யோவான் ஒன்று பன்னிரண்டு அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் விசுவாசம் சொல்லும்போது போது யார நம்ம உதாரணம் சொல்ல முடியும் ஆபிரகாம சொல்லலாம் ஆபிரகாம் விசுவாசி அது அவனுக்கு ஆபிரகாம் எத்தனை ஆண்டுகள் பிள்ளைக்காய் காத்திருந்தான் இருபத்தி ஆண்டுகள் நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க நம்ம இருபத்தஞ்சு நிமிஷம் கூட சில நேரம் காத்திருக்கிறது கிடையாது இருபத்தஞ்சு நாட்கள் இருப்போமான்னா தெரியாது ஆனால் ஆபிரகாம் விசுவாசி தான் அதுல அவன் விளைவினமா இருக்கவில்லை இருபத்தி நாலாவது வருஷத்துல அவன் சந்தேகத்துல போகல இருபத்தி நாலரை வருஷத்துக்கு முடிகிற தருவாயில வரும்போது ஆண்டவர் செய்யாம போயிருவாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வரல நாள் ஆக ஆக சொல்லுங்க அது நாட்கள் தாமதமாக ஆக இயேசுவின் மேல் கொண்ட அன்பு அவனுக்குள் பெருக ஆரம்பித்தபடினால விசுவாசம் நீதியாக இருந்தது ஆமே சொல்லுங்க நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கணும் நம்முடைய விசுவாசம் பலவீனமான விசுவாசமாக இருக்கு என்ன விசுவாசமா இருக்கு என்ன விசுவாசமா இருக்கு மழை பெய்யுமா கிளைமேட்டை பார்த்து உடனே மழை பெய்யும் சொல்றாரு மழை பெய்யுற மாதிரி இருக்குது பெய்யும் அப்படின்னு நமக்கு அறிவு பூர்வமா தான் சொல்ல தெரியுது ஆனால் வேதம் சொல்லுகிறது காற்றையும் மழையும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நேரம் தேவடைய வார்த்தை என்னது அவர் சொன்னால் அதை நிறைவேற்ற அவர் வல்லவ கரங்களை உயர்த்தி அமென் சொல்றீங்களா இன்னைக்கு வசனத்தை நீங்க எப்படி பாக்கணும்னா அவருடைய நாமத்தில் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இப்ப ஏசுகிரி நாமம் எல்லாருக்கும் பிடிக்கும் வேளாங்கண்ணி போறவனுக்கும் முருகன் கோயிலுக்கு போறவனுக்கும் சொல்லுங்க பள்ளிவாசல் போறவனுக்கும் பிடிக்கும் யாருக்குமே என்ன செய்ய மாட்டான் சொல்ற ஆட்கள் எனக்கு தெரிஞ்சு இல்ல பிடிக்குங்க ஆனா ஏசுவேவிக்கிற ஆள் தான் எல்லாம் அவரை தான் திட்டுறாங்களே தவிர பிடிக்காதுன்னு சொல்ற நபர் பிடிக்கல பிடிக்கவே இல்லைன்னு சொல்ற ஆள் யாருமே கிடையாது எவ்வளவு பெரிய மோசமான ஆளா இருந்தாலும் யார பிடிக்கும் அவனுக்கு ஐயோ எனக்கு இயேசு ரொம்ப பிடிக்குங்க அப்போ அவர நாமத்தின் மேல் அடுத்து சொல்லுக்கு விசுவாசம் உள்ளவர்களா எப்படி நீங்கள நானும் விசுவாசம் உள்ளவனாகி இருந்தபடினாலதான் ஞானசானை எடுத்தோம் விசுவாசம் உள்ளவனாகி தோத்திரம் அந்த வசனம் எப்படி இருக்கு பாருங்க அப்பப்ப வாசிக்கலாம் மத்தேயு

அவ்வளவுதான் மரணத்தை தவிர வேற வழியே கிடையாதுன்னு நினைக்கும் போதுதான் அவளுக்கு ஒரு நம்பிக்கை அவள் வஸ்திரத்தையாவது தொடுவோம் தன்னுடைய பிரச்சனையை சொல்ல முடியல ஆண்களா இருக்கிறாங்க திரல் கூட்டமா இருக்கிறாங்க இருதயத்துல வழியோடு கூட அவள் வஸ்திரத்தை தொட்டார் வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்தில் அவளுக்கு சுகத்தை கொடுக்கிறார் ஆமேன்